ஏன்னா இதில் மான் கூட்டம் நிறைய இருக்குது முதல் நான் போட்டதெல்லாம் ஒரு ஒரு மான் அந்த பாருமா நிறைய மான்மா இது வந்தாமா அந்த மான் தச்சு கூப்பிட்டு அந்த மான் தச்சு அந்த மானுக்கு கூப்பிட்டுக்கிடு இந்த மானன் கொண்ட மான் பக்கம் வந்து தான் சிந்து பாடும் சிந்து பாடும் பாடும் இடத்து விட்டு ஓடும் பா செல்லக்குட்டி சின்ன சின்ன மான்லாம் பா தூரத்தில் பார் ரங்கப்பா சின்னம்மா இருமா பு புளியெல்லாம் பார்க்கலாம் இருடாச்செல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகணும் நான் ஒரு நூறு வீ நூறு வீடியோவாவது போடணும்னு பார்க்குறேன் நீ என்ன பத்து வீடியோ கூட எடுக்க விட மாட்டேன் இதை தான் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஓட்டணும் போலாம் செல்வன் இருமா இந்த மாதிரி போட அம்மாவோட போய் உக்காந்துக்கிறியா நீயும் को को